இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால் சுக்கிர பெயர்ச்சி. இதுவரைக்கும் மிதுனத்தில் இருந்தார். மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு இடம்பெறக்கூடிய காலங்கள் எவ்வாறுன்னு சொன்னால் 7-7-2024 முதல் 1-8-2024 வரைக்கும் 26 நாட்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு பலாபலங்களை வருவார் என்று பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட சிம்மராசி நேயர்களே, இந்த சுக்கிர பெயர்ச்சி எவ்வாறு இருக்க போகுது? நம்மளுக்கு ஏற்கனவே 7ஆம் தேதியிலிருந்து இடம்பெயர்ந்து மிதுனத்தை தான் இருந்தார். சுக்கிர பகவான் 11ஆம் இடத்துல இருந்து வந்தவர். இது வரைக்கும் 12ஆம் இடத்துக்கு இடம்பெயராமல் இப்போ தான் இடம்பெயர போகிறார். இந்த 26 நாட்கள் கடகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானால் ஏற்படக்கூடிய பலாபலங்கள், நம்ம தொழில்காரகன் அவர் தான், 10ஆம் அதிபதி அவர் தான், அவரே தான் 3ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய கம்யூனிகேஷன் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் தருவரும் அவர் தான். இளைய சகோதரன் சகோதரி கருத்து வேறுபாடு, ஒரு மனிதனுக்கு தடை 3 என்பது தடையும் குறிக்கும். ஒரு மனுஷனுக்கு 3ஆம் இடம் சரியில்லை என்றால் வாழ்க்கை துணையும் சரியில்லாமல் போயிடுமா? ஒரு மனுஷனுக்கு தேவைகள் எல்லாமே 3 கொடுத்துருக்கான். கை கொடுக்கின்ற இடமும் 3ஆம் இடமாக தான் கொடுத்துருக்கான். ஒரு மனிதன் ஒரு உறுதிப்படுத்தணும்னா அதை 3ஆம் இடத்தை உறுதிப்படுத்தலாம். ஏன்னா 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம்தான் 9ஆம் இடத்தையும் பார்க்கும். 9 என்பது பூர்வ புண்ணியம் பாக்கிய ஸ்தானத்தை வலுக்கும். நம்மளுக்கு எவ்வாறு பாக்கியம் கிடைக்கும், என்னென்ன தேவைகள் வேணுமோ நாம் தான் எடுத்துக்க முடியும்னு சொல்கிறோம் இல்லை. அதை மூணெல்லாம் எடுத்தால் தான், 3ஆம் இடத்துல எடுத்தால் தான் நாம் தேவையை நம்ம வீட்டுக்கு தேவையான அளவுக்கு நான் என்னென்ன வாங்கி போகிறோன்னு சொல்கிறோம். அதை 3ஐ கை வைக்கும் பொழுது தான் நம்மளுக்கு 9ஆம் இடத்தையும் நம்மளுக்கு வந்து சேரும், பாக்கியங்களும் சேரும். சேரணும். நம்மளுக்கான பாக்கியங்கள் எவ்வாறு சேரப்போகுதுன்னா, சுக்கிர பகவான் 12ஆம் இடத்துல இடம்பெயர்ந்த காலையில் வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியங்கள் ஏற்பட போகுது. நம்மளுக்கு இறைவன் வழிபாடு என்று சொல்கிற அளவுக்கு இறை வழிபாடோ அல்லது தொலைதூர பயணம் என்று சொல்லக்கூடிய சுற்றுலா பயணங்களோ இவையெல்லாம் 12 என்பது அயன சயன போகத்தை மட்டும் கொடுக்காத ஐயா. வெளியூர் பயணம் என்று சொல்லக்கூடிய அமைப்புக்கு வெளிநாடுக்கோ வெளியூருக்கோ நாம் கண்டிப்பாக இடம் பெயராமல் இருந்தால் இந்த 26 நாட்கள் கண்டிப்பாக அறம் சார்ந்த விஷயம், கோயில் என்று சொல்கிறோம் இல்லையா, இறை வழிபாடு செய்யக்கூடிய காலங்களாக இந்த 26 நாட்கள் இருக்க போதுங்க. சிம்மராசி பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்காங்க. அவை எல்லாம் விடுபட்டு வெளிவரத்துக்காக சுக்கிர பகவான் 12ஆம் இடத்துல என்னங்க சும்மா வேலை சார்ந்த விஷயத்திலே இருந்து வந்தால் கொஞ்சமாவது மனிதனுக்கு தேவையான அளவுக்கு நிம்மதி பெறணும் அல்லவா? ஒரு மனுஷனுக்கு உடல் உழைப்பை கொடுத்து மன நிம்மதி என்பது இல்லாமல் எடுத்து வச்சா உடல் உழைப்பும் சரியாக நல்ல ஹெவியாக கொடுக்குறாங்க, மன நிம்மதி இருந்தால் கூட பரவாயில்ல, அதுவும் கிடையாது. ஓய்வு என்பதே இல்லாமல் இருந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்காங்க. 24 ஹவர்ஸ் அவங்களுக்கு இப்போ என்ன சொன்னாங்கன்னா ஹோம்ஒர்க்கு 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 தான். தொடர்ச்சியாக அவருக்கு செய்முறை விளக்கங்கள் மட்டுமே கொடுத்தபடியாக இருக்காங்க. ஒன்று போச்சுன்னா அடுத்த அச்சீவ்மெண்ட் உடனுக்குடனே ஒன்று அடுத்த ஒரு அச்சீவ்மெண்ட் தொடர்ந்து வந்த வண்ணம் காணப்படுகின்ற சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த முறை ஒரு 26 நாட்கள் சுக்கிர பகவானால் ஏற்படக்கூடிய சுப பலங்கள், நிம்மதி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு மனுஷனுக்கு தேவைகளை பூர்த்தி செஞ்சால் மட்டும் போதாது, அந்த தேவை செய்கிறவனுக்கு முதல்ல பூர்த்தியாக இருக்கணும்.
எப்படி சொல்கிறதுனா, நாம் நிம்மதியாக இருந்தால் தாங்க அடுத்த வாட்டி ரீசார்ஜ் பண்ணி நாம் எதையுமே சாதிக்க முடியும். ஓய்வு என்று சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த ஓய்வு எடுக்கிறதுக்கும் வெளியூர் சென்று நிம்மதியாக கொஞ்ச நாள் இருந்துட்டு வரலாம். நம்மளும் தேவையான அளவுக்கு செல்வங்களை சேர்க்கறது, எல்லாத்துக்கும் செல்வத்துக்காக தான் நாம் ஓடி ஓடி உழைக்கிறோம். ஒரு 10 நாளோ 5 நாளோ 20 நாளோ நம்ம வெளியே கொஞ்சம் இருந்துட்டு வந்தால் தான் நாமளுக்கும் ஃப்ரீனஸ் கிடைக்கும். வெளியூர் சென்று பிழைக்கின்ற பாக்கியம் பெறக்கூடிய காலங்களாகும். வெளியூர் போகும்போது நல்ல நிம்மதி என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தந்து நல்ல செலவினங்கள் செய்கிறோம். நம்ம 10 ரூபா சம்பாதிச்சிட்டாலும் அதை செலவினம் செய்கிறோம் இல்லை, வீட்டுக்கு தேவையான அளவுக்கு பொருள்களை ஈட்டக்கூடிய காலங்களாகும். ஒரு வீட்டுக்கு தேவையான ஏசி ஆகட்டும், ஃப்ரிட்ஜ் ஆகட்டும், வண்டி வாகனங்கள் எதுவாக இருக்க பெற்றாலும் வீட்டுக்கு தேவையான மளிகை சாமானாகட்டும், அவங்களுக்கு தேவையான பொன் ஆபரணங்கள் சேர்க்கையாகட்டும், எதுவாக இருப்பினும் அது செலவினங்களிலே வந்து சேரப்போது. சந்திரன் என்பது குளுமை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நமக்கு நிம்மதி தரக்கூடிய இடத்துல நமக்கு பகவான் சுக்கிர பகவான் இடம் பெயர்ந்து அந்த இடத்துல இடம் பெறும்போதே உங்கள் தேவைகள் அனைத்தும் பூர்த்தி செய்வார். அதாவது எப்படி சொல்கிறதுனா, பூர்த்திகள் செய்யக்கூடிய வண்ணம் இருக்கும். இப்போ வீட்டு வந்து வாங்க போகிறோம், ஃப்ரிட்ஜு வாங்க போகிறோம், ஏசி வாங்க போகிறோம்னு சொல்கிறோன்னா, அந்த ஏசி வாங்குறதுக்கு சில வரைக்கும் நாம் ஏற்பாடு செய்யாமல் இருந்தால் ரொம்ப நாளாக சொல்லியிருப்போம், ஐயா எனக்கு வண்டி வாங்கணும், ஏசி வாங்கணும், வீட்டுக்கு தேவையான சட்டு சாமான் சொல்கிறோமில்ல, கட்டல் பீரோ சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை, மெத்த சரியில்லைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. அவையெல்லாம் வாங்க முடியாமல் இருந்திருந்தால், சுகபோகத்தை அனுபவிக்க முடியாமல் இருந்திருந்தால் அந்த சுகமெல்லாம் இப்பொழுது நம்ம லக்ஸரி வாங்க சோஃபாவாகட்டும் இந்த வீட்டுக்கு தேவையான அளவுக்கு நாம் சாமான் வாங்கி சேர்க்கக்கூடிய காலங்களாக இந்த செலவினங்கள் செய்யக்கூடிய, ஐயா முக்கியமாக நல்ல செலவினங்கள் செய்தால் நம்ம தேவைக்கோ வீட்டுக்காக செய்தால் எந்த தொந்தரவுமே வராது, நமக்கு மனசு நிம்மதி தரும். பரவாயில்ல, அதுக்காக தான் செலவு பண்ணோம், தேவையில்லாத விஷயத்துக்கு நாம் செலவு பண்ணிட்டா மனநிறைவு பெறாதல்லவா. அந்த மனநிறைவு பெறக்கூடிய காலங்களாக இந்த 26 நாட்கள் இருக்க போகுது. செல்லாகட்டும், கம்யூனிகேஷன் முதல்ல செல்லு தான். ஒரு மனுஷனுக்கு பிராண்டு கொஞ்ச நேரம் இருந்தால் அது மைண்ட்லேருந்து வெளியே வரணும்னா செல்லு எடுத்து பார்த்தா சரியாயிடும். என்னமோ நாடு நடப்பெலாம் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு டக்கு டக்கு டக்குன்னு நம்ம போயிடும். சேனலில் சிறப்பத்தை ஓப்பன் பண்ணுறோமில்ல, அந்த மாதிரி சிம்ம ராசிக்கு இந்த முறை செலவீனங்கள் செய்யறது அதை நிம்மதி செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு செலவீனங்கள் செஞ்சால் அதில் ஒரு நிம்மதி இருக்கணும். கல்வி சார்ந்த விஷயத்தை நம்ம குழந்தைங்களுக்கு கல்வி சார்ந்த விஷயத்தில் செலவீனங்கள் செய்யக்கூடிய காலங்களாக இந்த காலம் இருக்கப்பெறும். ஏன்னா நான் மூன்றாம் அதிபதி அல்லவா, கம்யூனிகேஷன் அவங்களுக்கு அவங்க இருந்து நேராக 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம். இது வரைக்கும் தந்தையார் உடல்நிலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகப் போதுங்க. தந்தையாரோ தந்தையாரால் ஏற்பட்டு வந்த பிரச்சனையோ, நம்மளுக்கு தொழிலில் இதுவரைக்கும் பிரச்சனைகள் ஏற்பட்டு தொந்தரவு கொடுத்துருந்தாங்கன்னா அதையெல்லாம் மாற்றி பராமரித்து முதல்ல அதை நம்ம ரொம்ப நாளாக மூடிட்டு இருந்தோம்னா அதெல்லாம் திறந்து திருப்பி நாம் திருப்பி வேலை செய்ய போகிறோம், ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க ஐயா. 12ஆம் இடத்துல இருந்தாலும் அவர் பார்க்காம இடம் 6ஆம் இடத்தை பார்க்குறார், தொழில் ஸ்தானத்தையும் பார்க்குறாரு.
அவருடைய பார்வை 6ஆம் இடத்துல பெறப்படுது. இது வரைக்கும் வேலையில் நாம் எடுத்து தூக்கி போட்டுட்டு எந்த வேலையுமே செய்ய முடியல அப்படின்னு சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் சிம்மராசிக்காரங்களுக்கு இது ஒரு நல்ல திருப்பியும் வேலை சார்ந்த விஷயத்தில் நல்ல ஈடுபாடு செய்து அடுத்த கட்ட நடவடிக்கை எடுத்து செல்லப்படுறார். 6 என்பது நோய் நொடி என்று சொன்னாலும் அங்கே தொழில், நிரந்தர தொழிலும் 6ஆம் இடம் என்பது தான் கொடுத்துருக்கு. எதிரி என்று சொல்லக்கூடிய 5 என்பது நம்ம சொந்த வீடு, 1 5 9 என்பது நம்ம சொந்த வீடு மாதிரி, அதுக்கு அருகாமையில் இருப்பது வேலை, வேலை ஸ்தானம். 2ஆம் இடம் தொழில் எது மாதிரி, அதே மாதிரி தான் 6ஆம் இடமும் தொழில். 10ஆம் இடம் ஜீவனஸ்தானம் என்றுள்ள 9ஆம் இடமும் நம்மளுதுன்னா அப்போ 10ஆம் இடமும் தொழில் தான். அந்த ஜீவனஸ்தானம் நம்மளுக்கு நல்ல, ஏன்னா ஜீவனாதிபதி அவர் தான், 10ஆம் அதிபதி அவர் தான். அவர் 12ஆம் இடத்துல இது வரைக்கும் அமர்ந்திருந்து இது வரைக்கும் செலவீனங்கள் வேலை சார்ந்த விஷயத்தில் நாம் எதுவும் எடுத்து செய்யலை, ஒரு கம்பெனி உருவாக்கலை, ஏங்க அப்படியே வச்சுட்ருக்கோம். அந்த கம்பெனிக்கு முன்னுக்கு தேவையான பொருட்கள், மூலப்பொருட்கள் வாங்கி போடாமல் ஒரு மிஷினை வாங்கி போட்டுட்டோம்னா அந்த மிஷினுக்கு தேவையான அளவுக்கு கூட்டு முயற்சி என்று சொல்கிற மாதிரி மின்சாரம் சாதனம் வாங்குறதோ கொள்கிறதோ, இந்த பைப் லைன் வாங்குறதோ கொள்கிறதோ, இதெல்லாம் வாங்கக்கூடிய காலங்களாகும், செலவீனங்கள் செய்யக்கூடிய காலங்களாகும். அதுவும் நிம்மதி பெருமூச்சோடு நாம் வாங்க போகிறோம். பிள்ளைகள் சேர்ந்த விஷயத்துலையும் சரியாகட்டும், மனைவியோ மனைவி சார்ந்த விஷயத்துக்கு இது ஒரு நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய காலம். ஜீவனம் இது வரைக்கும் நாம் எதனா ஒன்று கட்டிட்டு பேங்க்கு சார்ந்த விஷயங்களோ வங்கி சார்ந்த விஷயத்தில் ஏதேனும் முடிக்காமல் இருந்திருந்தால் அவையெல்லாம் நிறைவு பெறக்கூடிய காலம். முக்கியமாக லோன் வாங்கிட்டையா ரொம்ப நாளாக நிறைவு பெறாமல் இருக்குதுன்னா அதெல்லாம் க்ளோசிங் பண்ணிட்டு நாம் வெளியே வர போகிறோம்னு அர்த்தம். அதெல்லாம் எல்லாம் வித்ட்ரா பண்ணிட்டு நீங்கள் வெளியே வந்து நிம்மதி பெருமூச்சோடு நீங்கள் வாழக்கூடிய காலங்களாக சிம்மராசிக்காரங்க இந்த மாதம் 26 நாட்கள் சுக்கிர பகவான் 12ஆம் இடத்துல கடகராசிகள் இடம் பெயரும் பொழுது உங்கள் தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்யப்படுறார். நான் இல்லைன்னே சொல்ல சாமி, செலவினங்கள் இருக்குது, ஆனால் நிம்மதியோட ஒரு செலவினங்கள் செய்யணும். உடல் சார்ந்த விஷயத்திலையும் சரி, மருத்துவ செலவும் சரி, இனிமேல் உங்களுக்கு கட்டுக்குள் வரக்கூடிய காலங்களாக இருக்க போகுது. நோய் நொடிகள் எல்லாமே கட்டுக்குள் வரும். இந்த 66 நாட்கள் நம்மளுக்கு தேவைகள் எல்லாமே பூர்த்தி செய்து இந்த என்ன சொன்னாங்கன்னா வட்டி இல்லா பிரச்சனையாகட்டும், வட்டி சார்ந்த விஷயங்களாகட்டும், எல்லாமே நம்மளுக்கு தொந்தரவுலாம் கொடுத்துருந்தா அவையெல்லாம் கட்டுக்குள் வந்து நம் தேவைகளையும் பூர்த்தி செய்து நாமளும் முன்னுக்கு வரக்கூடிய காலங்களாக தான் சுக்கிர பகவான் 12ஆம் இடத்துல வந்து நல்ல சுகபோகத்தை கொடுக்கின்ற காலங்களாக இருக்கப்பெற்று நல்ல நிம்மதி பெருமூச்சோடு வாழப் போகிறீங்க. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் இந்த முருகப்பெருமானை வணங்கி வரவும், அதாவது பழனி முருகப்பெருமானை வணங்கி வர வணங்கி வர முக்கியமாக சிம்மராசிக்காரங்க பழனிக்கு போக போக அவங்க வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.